வணக்கம், Radhakrishnan Farms க்கு உங்களை நான் வருக வருக வருகான்னு வரவேற்கிறேன். மாடு செனைக்கு கத்துறது எப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கலாம். அது எப்படின்னா, இந்த மாடு நம்ம வீடியோ போடுறது மாதிரி ஒருத்தருக்கு பேசியிருக்கிறேன். செனைக்கு எப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம். மாடு நிற்கலையே பார்த்தீங்கன்னா, ஒரு இப்போ இந்த மூணு மாட்டில் எந்த மாடுன்னு நீங்களே முதல் கணிச்சிக்கங்க, அப்புறம் நான் சொல்கிறேன். இந்த மாடு ஒன்று, இது சாட்டு வீடியாக வரும். இந்த மாடு ஒன்று, இந்த மாடு ஒன்று, மூணு நிற்கிதுங்களா? உங்களுக்கு இது எதில் நிலவுன்னு ஒரு ஊசி போடுற பக்கமும் எது இருக்குதுன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ இது நெழுவாக இருக்கிறது இந்த மாடு தான். நான் குழப்ப விரும்புகிற டக்குன்னு மேட்ருக்கு வரேன். இது வந்து நெழுவுங்கன்னா பால் மெயினாக வந்து காலையில் சுரக்கலை, பால் மடியில் அப்படியே இருக்குது ஒரு காரணம். ரெண்டாவது அரை வந்து தளர்ச்சியாக இருக்குது. ஆனால் ஒவ்வொரு மாடுக்கு பாருங்கள், இதெல்லாம் அரை சுண்டிட்டே இருக்குது பாருங்க. அதுவும் நம்ம சொல்ல முடியாது அந்த கணிப்பு. ரெண்டாவது இப்போ மாடு இருக்கிற கண்டிஷனுக்கு கிட்ட நம்ம போய் குமிஞ்சோம்னா தாண்டிடும், பயக்குதே தவிர இந்த நேரத்தில் நம்ம ரொம்ப எச்சரிக்கையாக செயல்படணும். இந்த நேரத்தில் ஊசி ஓட்டிங்கன்னா மாடு நிற்கவே நிற்காது. இவ்வளோ ஒரு பவரில் இவ்வளோ ஒரு பவரில் போட்டிங்களேக்கையா இங்கே விட்டா போ தாண்டி இவ்வளோ பவரில் போட்டால் நிற்காது. இப்படி இருக்கிற மாட்டை என்ன பண்ணோம்னா, ஒரு நாள் தாத்தி அந்த பருவம் மாறுற டயத்தில் ஓட்டு பாருங்க, அப்படியே நிற்கும். ஒரு சிலர் உடனே இப்படி கத்திருச்சுன்னா வேகமாக இருந்துச்சுன்னா உடனே கூப்பிட்டு உடனே போட்டுருவாங்க, ஏய் ஏய் போட்டுருவாங்க. ஆனால் நம்ம ஒரு நாள் விட்டு ரெண்டு நாள் விட்டு போடுற மாடெல்லாம் இருக்குது. நிலவு மாறி போட்டு பாருங்க, மாறுற ஓரத்தில் அப்படின்னு நிற்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒவ்வொன்றும் நல்ல நிலவில் போட்டாவே நின்றுக்கு. நீங்கள் தொடர்ந்து போட்டு நிற்காத மாட்டுக்கு இது ஒரு எச்சரிக்கை நான் சொல்கிறேன். நிலவில் இருந்தால் கொஞ்சம் மாற்றி போட்டு.